நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அதிகமாக நம்முடைய நாம் நம்மை வருத்தி கொள்ளக்கூடாது. இருந்தாலும் எதை செய்யணுமோ ஒரு உழைப்பு அப்படின்னா அதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நாட்கள் நமக்கு எப்படி இருக்கும், எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நமக்கு என்ன இருக்கும், நம்ம நாம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலியே அதை பற்றி தான் சார். அதாவது நமக்கு என்ன வேணும், நாம் யார், எப்படி இருக்க போகிறோம், என்ன செஞ்சால் கொஞ்சம் மேன்மை கிடைக்கும், லைஃப்பில் முன்னேற்றம் கிடைக்குமா, அதுக்கு நாம் என்ன பண்ணணும், இவ்வளோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசி அப்படின்னு விர்கோ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். முதல்ல ரெண்டு மூணு விஷயமா பிரிச்சுக்கலாம். கன்னி அப்படின்னா கன்னி ராசியினுடைய தன்மை என்ன? கன்னிங்கிறது புதன், புதனை ராசி அதிபதியாக கொண்டது கன்னி, புதனுடைய வீடு. லக்னாதிபதியாக கொண்டது புதன். இந்த கன்னி ராசிக்கு உள்ள தன்மைகள் என்ன? அடுத்தது கன்னி ராசியில் மூன்று நட்சத்திரங்கள், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, மூன்று நட்சத்திரங்கள், மூன்று நான்கு இரண்டு, மூன்று ஒவ்வொன்றுத்துக்கும் பாதங்கள் கொண்டவர். நாம் எப்படி இருப்போம்? பேசிக்காக உத்தர நட்சத்திரம்னா என்ன தன்மை இருக்கும், ஹஸ்தம்னா என்ன தன்மை இருக்கும், சித்திரைனா என்ன தன்மை இருக்கும். அடுத்தது உத்தர நட்சத்திரத்திலேயே நாம் வந்து ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவன், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவன், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவன்னா என்ன தன்மை இருக்கும், இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்குன்னு என்ன ஈக்குவேட் பண்ணுறது? இப்போது நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு ரெண்டு மூணு மாமா வந்துட்டு போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, எல்லாரோடையும் நமக்கு ஈக்குவேஷன் இருக்காது. யாருக்கிட்டேயோ கொஞ்சம் ஈக்குவேஷன் அதிகமாக இருக்கும். இவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், என்னுடைய ஃப்ரெண்ட்லேயே இவனை ரொம்ப பிடிக்கும், அவனை ரொம்ப பிடிக்கும், பத்து பேர் இருக்காங்க, இருந்தாலுமே எனக்கு வந்து ஈக்குவேஷன் அவங்க கூட தான். அந்த மாதிரி நமக்குள்ள ஈக்குவேஷனால் மரம் என்ன மரம், பறவை என்ன பறவை, விலங்கு என்ன விலங்கு, நமக்கு தெய்வம் என்ன, புஷ்பம் என்ன, இதெல்லாம் நமக்கு என்ன ஈக்குவேட் பண்ணுறது, அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு நம்ம அதிபதித்துவம்னு இருக்கும். பேசிக்காக நமக்கு வந்து புதன் நல்லபடியாக இருக்கணும் சார். லக்னாதிபதி, ராசி அதிபதி புதன். அந்த ராசிக்குரிய சந்திரன் யாரால் பார்க்கப்படுகிறான், எப்படி இருக்கான், எந்த ஸ்திதியில் இருக்கான் அப்படிங்கிறது நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிச்சு. ஸ்திர ராசி, இது வந்து உபய ராசி, என்ன ராசி அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறோம். ஸ்திர ராசியா, உபய ராசியா, சரராசியா, எந்த ஆண் ராசியா பெண் ராசியா. அடுத்தது நமக்கு வரக்கூடியது எந்த இது, நீரா நெருப்பா, இதெல்லாம் இந்த ஜாதகம் பேசிக்காக தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு இருக்கும். என்னுடைய ஃபாலோயர்ஸுக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் இதையெல்லாம் வைத்து நம்முடைய தன்மைகள் எப்படி இருக்கும், என்ன சொல்லி வச்சுருக்காங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், இந்த ஜென்மம் பிறந்தது சௌக்கியமாக இருக்கணும் சார், கஷ்டப்படுறதுக்காக இல்லை. ஏன்னா நாம் சில கர்மாக்கள் பண்ணிருக்கோம், சில தவறுகள் பண்ணிருக்கோம், அதெல்லாம் நம்ம கஷ்டப்படுறோம், ஒத்துக்கிறேன். அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடுவதற்கு ஏதாவது வழிகள் இருக்கா? இப்படியெல்லாம் பார்க்கக்கூடியது தான் இப்போ ஏற்படக்கூடியது. இதெல்லாம் இந்த கன்னி ராசி. முதல்ல கன்னி ராசியினுடைய தன்மையை பார்த்துக்கலாம். அடுத்தது உத்தர நட்சத்திரம் மூன்று கால்கள் இருக்கு, மூன்று பாதங்கள், அந்த பாதத்தினுடைய தன்மையை பார்த்துக்கலாம். அதுலேயே நம்ம கூட யார் இருக்கிறது? சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம முதல் கால் உத் உத்தர நட்சத்திரத்திலேயே இவர் வந்து சனி இரண்டாம் காலில் நிற்கிறார், மூன்றாம் பாதத்தில் நிற்கிறார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சனியும் ராகுவும் வந்து பதிமூணு டிகிரிக்குள்ளே இருக்காங்க சார் அப்படின்வாங்க. சில பேருக்கு டிகிரி சொன்னால் புரியாது, சில பேருக்கு பாதம் சொன்னால் புரியாது. ரெண்டுமே ஒன்று தான். அதாவது ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி இல்லையா, பன்னிரெண்டு கட்டம், பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது டிகிரி. ஒரு கட்டத்திற்கு முப்பது டிகிரி. ஒரு கட்டத்தில் எத்தனை பாதங்கள் வருது? ஒன்பது பாதங்கள் வருது இல்லையா? பேசிக்காக நான்கு, ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள், நான்கு நான்கு ஒன்று, ஒன்பது பாதங்கள் கொண்டு தான் ஒரு கட்டம். அதாவது முப்பது டிகிரி ஒன்பது பாதங்கள். முப்பது டிகிரியே மூ ஒன்பது இருபத்தி ஏழு, மூணு புள்ளி மூணு மூணு, ஒரு பாதத்திற்கு மூன்று டிகிரி, மூன்று புள்ளி மூன்று மூணு டிகிரி அப்ராக்சிமேட்டாக வரும் இல்லையா? பிரிச்சோம்னா அந்த ஒரு பாதத்து ஒரு நட்சத்திரம் நான்கு பாதங்கிறதுனால நான்கு இன்ட்டு மூன்று புள்ளி மூணு மூணு பதிமூணு புள்ளி மூணு நாலு அப்ராக்சிமேட்டாக வரும். இதைத்தான் சொல்கிறாங்க. அதாவது க்ளோஸ்னஸ் அப்படிங்கிறது. சனியும் ராகுவும் பதிமூணு டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுடைய பலன் வேறு மாதிரி இருக்கும். சனியும் ராகுவும் பதிமூணு டிகிரிக்கு மேலே போயிடுத்து இருபத்தி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு டிகிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பலன் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த ரீசன் என்னன்னா பதிமூணு டிகிரிக்குள்ளேங்கிறது இதுதான் ரீசன். இது ஒன்று. அதே மாதிரி சில பேருக்கு அது சொல்ல தெரியாது. என்ன சொல்லுவாங்கன்னா என்ன சொல்லுவாங்க சில பேர் வந்து, எனக்கு சனி வந்து உத்தர நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் காலில் இருக்கார், ராகு வந்து ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய முதல் காலில் இருக்கார் அப்படின்னா பதிமூணு டிகிரிக்குள்ளே வந்துடும் இல்லையா அப்ராக்சிமேட்டாக. அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய நான்காவது காலில் இருக்க ராகு, இது சித்திரையினுடைய செவ்வாய் வந்து சித்திரையினுடைய முதல் காலில் இருக்கார் அப்படின்னுச்சு, அதுவும் பதிமூணு டிகிரிக்குள்ளே வரும். ஸோ இப்படி கால் டிகிரி ரெண்டுமே ஒன்று தான். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது நான் டீட்டெயில்டாக வேறு காணொலியில் சொல்லியிருக்கேன். அதனால் இது வரைக்கும் யாராவது நம்ம காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணல நம்ம சேனல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், மற்ற விஷயங்களை மற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஏதாவது தேவைன்னா கமெண்ட்டில் போடுங்க. வரக்கூடிய காணொலியில் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்குறது முதல்ல கன்னி ராசி. கன்னி ராசி பேசிக்காக விர்கோ அப்படிங்கிறது என்ன? இவங்க வந்து புதனை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்கள். புதன் பேசுங்கிறதுனால எக்ஸ்ட்ரீம் இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க சார். கொஞ்சம் கூட அதில் தன்மை குறைவே கிடையாது. நல்ல புத்திமான், அதிபுத்திமான்னு சொல்லலாம். அந்த மாதிரி புத்தியுடையவர்கள், நல்ல சிந்தனை உடையவர்கள், நீண்ட I Q, deep memory and deep I Q கொண்டவர்கள். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா ஏஐ அப்படின்னு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கெல்லாம் காரணம் புதன் தான். அப்படி ஒரு தன்மையை கொண்டவர்களாக, அந்த புத்தி கூர்மை உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் சில சமயத்தில் கொஞ்சம் ஷையாக இருப்பார்கள். சில சமயத்தில் ஷை இருக்கக்கூடியவர்கள் கான்ஷியஸாக இருப்பாங்க சார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கான்ஷியஸாக இருப்பாங்க. தலை கலந்து விடுகிறதா, உடம்புலேருந்து துணி விலகி விடுகிறதா, இப்படியெல்லாம் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். நிறைய ஒரு சில சந்தர்ப்பங்களில் அட்ராக்ஷன் இருக்கும் ஆப்போசிட் செக்ஸ் கூட. அதிகமாக ஒரு ஈடுபாடு இருக்கும் சார். செக்ஸில் ஈடுபாடு அதிகம் கொண்டவர்கள் கன்னி. எல்லாருக்கும் இருக்கும் சொல்ல முடியாது. இதை வந்து சொல்கிறதுங்கிறது நம்ம வந்து எடுத்துருக்கிறதுல பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் இதெல்லாம். எயிட்டி டுவெண்ட்டின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த தன்னுடைய உடம்பை அழகுபடுத்திக் கொள்வதில் ஈடுபாடு அதிகம் கொண்டவர்களாக கன்னிராசிக்காரர்கள் இருப்பார்கள். சில டிசீஸ்ன்னு சொல்லச்சே எக்ஸ்ட்ராடினரியாக கிட்னி சம்மந்தப்பட்டது, அல்காரிதம் அப்படின்னுவாங்க. நம்முடைய ஈக்குவேஷன் வந்து சில சமயத்தில் முன்ன பின்ன இருக்கக்கூடியதாக சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அப்டமன் சம்பந்தப்பட்டது, அடிவயிறு வலி வரக்கூடியதாக, பவுல்ஸ் வலி வரக்கூடியதாக இவர்களுக்கு அதி அதிகமாக இருக்கும். ருமேட்டிக் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்களாக சிலர் இருப்பதற்கு சான்சஸ் இருக்குது. அடிவயிறுன்றதால டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது நேரத்துக்கு சாப்பிட்டு ஒழுங்காக இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. மற்ற ராகுக்கு அது எங்கே இருக்கான்னா பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பார்த்து தான் மற்ற விஷயங்களையும் சொல்லணும். அதிகமாக இவர்களெல்லாம் இது பேசிக்காக இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஹெல்த் டாக்டர்ஸு டாக்டர்ஸாக இருப்பாங்க, ஹெல்த் ஆஃபீஸராக இருப்பாங்க, நியூரோ சர்ஜனாக இருப்பாங்க, நெஃப்ரோலாஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகமாக புத்தி கூர்மை அப்படிங்கிறதால டீச்சர்ஸ் அண்டு லாயர்ஸ் கூட சொல்லலாம். சில விஷயங்களில் புத்தின்னு வரைச்சி குரு ப்ளஸ் லாயராகவும் இருப்பார். அதுக்கெல்லாம் நிறைய வேரியேஷன் இருக்குது, உடனே பாஞ்சிடாதீங்க, சரியா? இது அதே மாதிரி லிட்ரரியில் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, கிரிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செய்யக்கூடியவர்களாக இருப்பார். லிட்ரரி அதில் இலக்கியவாதிகளாக இருப்பார்கள், அதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார். இதெல்லாம் பேசிக் குவாலிட்டிஸ். அக்கல்டிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கல்ட்டுன்னு ஒரு சயின்ஸ் இருக்குது, அந்த சயின்ஸில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்படியெல்லாம் பலவித தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சில சந்தர்ப்பங்களில் ஸ்லோ மூவிங், அதிகமாக துரு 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 துருன்னு பார்க்க முடியாது, ரொம்ப நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்கள். அதிகமாக ஒவ்வொரு இதையும் அளந்து அளந்து நியூட்ரிஷியஸ், எப்பா இது எவ்வளோப்பா இருக்குது, இது எத்தனை கலோரி இருக்குது, அது எத்தனை கலோரி இருக்குது, இது எத்தனை கலோரி இருக்குது சாப்பிடுச்சு, இப்படி கேட்டு அதை எண்ணி எண்ணி செய்யக்கூடியவர்கள், சாப்பிடக்கூடியவர்கள்.
கொஞ்சம் தயால குணம், செல்ஃப் பிட்டி, தனக்குத்தானே செல்ஃப் பிட்டி செய்து கொள்ளக்கூடியவர். இதெல்லாம் நிறைய குவாலிட்டி சொல்லிகிட்டே போகலாம். இப்படிப்பட்டவர்கள் தான் கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்கள். இது பேசிக்கு கன்னி ராசிக்குன்னு உள்ளது. இது தன்மை பார்த்தோம். அடுத்தது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்திற்கு முதல் நான்கு பாதங்களில் முதல் பாதம் சிம்ம ராசியில் போயிடுத்து. நமக்கு மூன்று பாதங்கள். உத்தர நட்சத்திரத்தினுடைய தன்மையை பார்த்துட்டு ஒவ்வொரு பாதத்தினுடைய தன்மையை பார்க்கலாம். உத்தர நட்சத்திரத்திற்குன்னு அதிகமாக நட்புள்ளம் கொண்டவர்கள், தயை கொண்டவர்கள், அதாவது உறவுகள், உறவு வேணும்னு நினைக்கிறவங்க சார். அவன் வெட்டிண்டு போனால் கூட போனால் போகிறான் போமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் தம் கூட இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், ஒரு இனிமையாக வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள், தெய்வீக ஆராதனை தெய்வீக வழிபாடு அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள், தன்மையுடையவர்கள். ரெண்டாவது கொஞ்சம் நேர்மை, நியாயம், நீதி கொஞ்சம் ஓவராக பேசக்கூடியவர்கள், கடமை உணர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அப்பா எனக்கு மணி ஆறாச்சு, நீ என்ன சொன்ன, ஆறு மணிக்கு நீ கிளம்பலான்னு சொன்ன, அஞ்சரை மணியோட ஆஃபீஸ் ஓவர்னால ஆறு மணிக்கு கிளம்புன்னு சொன்ன, மணி ஆறாச்சு, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது. கடமைக்குன்னு ஒரு இது இல்லையா, கடமை உணர்ச்சியோடு இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனாலும் இந்த டயத்துக்கு பார்க்கக்கூடியவர்கள். அதே மாதிரி ஒழுக்கம் அடைய உள்ளவர்களாக சில சில சந்தர்ப்பங்கள் பல இடத்துல ஒழுக்கமுடையவர்களாக இருப்பார்கள். இவங்க இதையும் சொல்கிறார்கள். சில இடத்துல ஒழுக்கம் தவறியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வாக்கு நாணயம் தவறாதவர்கள். ஒரு வார்த்தை கொடுத்துட்டோம்னா தலை போனாலும் காப்பாற்றக்கூடியவங்க. இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டோமா, அவங்ககிட்ட நான் இன்னைக்கு ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்லிட்டேன், எப்படியாவது அதை கொடுத்தணும்ப்பா, அவனை ஏமாற்றக்கூடாது, அவன் எந்த இதுக்கு கேட்டாலும் தெரியாது, அந்த மாதிரி வார்த்தை தரக்கூடியவர்கள். இதே மாதிரி சில சில மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதாவது நமக்கு சிறு வயதிலேயே இழப்பை சந்தித்தவர்கள், ஒரு தாய் தந்தையரோ ரிலேட்டிவ்ஸோ நண்பர்களோ அந்த இழப்பு மனசில் அப்படியே ஆழமாக பதிந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி நமக்கு ராசிநாதன் லக்னாதிபதி புதன் எங்கே இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து சில சந்தர்ப்பங்களில் நமக்கு ஈகோ அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த ஈகோனால பிறரை மதிப்பதற்கு கொஞ்சம் குறைச்சலாக, மற்றவர்களை கொஞ்சம் கீழாக எண்ணக்கூடியவர்கள் கன்னிராசி. நமக்கு தான் தெரியும், வெளில காட்டிக்க மாட்டாங்க, ஆனால் நீ பேசச்சே அது தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியும், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இரு, உனக்கு என்ன தெரியாது பற்றி ஆ என்று பேசக்கூடியவர்கள். இதெல்லாம் கன்னிராசிக்குரிய பேசிக் குவாலிட்டிஸ். இதில் உத்தர நட்சத்திரக்குரிய குவாலிட்டிஸ் அடுத்தது இதை நாம் பார்த்தோம். இதெல்லாம் உத்தர நட்சத்திரத்துக்குரிய குவாலிட்டி. இந்த உத்தர நட்சத்திரத்திலேயே உண்மையை சொல்லக்கூடியவர்கள், ஆச்சாரத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம். இப்போது இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிழுவை அப்படின்னு பறவை, பறவையில் ரொம்ப கிளுகிளுன்னு இருக்குன்னு தெரியல, கிழுவைன்னு ஒரு பறவை இருக்குது. போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கூகுளில் பண்ணி பார்த்தா நம்மளுக்கெல்லாம் இப்போ கூகுள் தான் கையிலே இருக்குது. பல விஷயங்களை உண்மையை சொல்கிறது, சில விஷயங்களை உதாரண விடுறது கூகுள். கிழுவைன்ற ஒரு பறவை நமக்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது மிருகங்களில் எருது சொல்கிறாங்க. பழங்காலத்து மனிதர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலே பசுமாடு வளர்ச்சி எருதும் வளர்ப்பார்கள். அவர்களுக்கு ஒரு தனி தன்மை எருது வளர்க்கிறது அப்படிங்கிறது. மூன்றாவது மகாலட்சுமி அண்டு குரு. நமக்கு ஈக்குவேட் பண்ணுறது மகாலட்சுமியையும் குருவையும் சொல்கிறார்கள். ஏன்னா மகாலட்சுமி புதன், மகாவிஷ்ணு மகாலட்சுமி. அந்த உபயராசிகளில் அழகாக இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு அப்படின்னா இந்த பக்கம் உபயராசிகள்னா புதன், அந்த பக்கம் குரு, அவ்வளோதான் உபயராசிகளில். அதனால் குரு நமக்கு தெய்வமாக சொல்லக்கூடியவர்கள். அடுத்தது நமக்கு கதம்ப மலரை பூஜிக்குவதற்கு உபயோகப்படுத்தக்கூடியதாக கதம்ப மலர் இவங்க சொல்கிறாங்க. இதெல்லாமே உத்தர நட்சத்திரத்துக்கு உள்ள தன்மையை சொல்லக்கூடியது இல்லையா? முதல்ல நம்ம கன்னி ராசியினுடைய தன்மையை பார்த்தோம், உத்தர நட்சத்திரத்தினுடைய தன்மையை பார்த்தோம். அடுத்தது நம்ம உத்தர நட்சத்திரத்திலேயே இரண்டு மூன்று நான்காம் பாதங்களுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இரண்டாம் பாதத்தினுடைய தன்மை. இரண்டாம் பாதம்னா சில சந்தர்ப்பங்களில் ஏழ்மையும் வறுமையையும் அனுபவித்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பேஸ்ட் ஆன் the ஜாதக கட்டங்கள். நல்ல சிந்தனை உள்ளவர்கள், நல்ல திறமையுடையவர்கள் இருந்தாலுமே ஏழ்மையை அனுபவித்தவர்கள், வறுமையை அனுபவிப்பவர்கள். அதாவது சார் நான் பணக்காரனாக தானே இருக்கேன் அப்படின்னாலுமே வறுமை இருக்கும், மனசுக்குள்ள வறுமை இருக்கும். என்ன சார் வறுமைனா வெறுமை. எவனுமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரான் போகிறான், பைசா இருக்குது அப்படின்னா மட்டும் என்கிட்ட சாப்பிட்றதுக்காக வரான், விட்டுட்டு போயிடுறானுங்க, நான் தனியாக தானே இருக்கேன், என்ன பணம் இருந்து என்ன சார், அதெல்லாம் வெளில தெரியாது. இப்படியெல்லாம் மனதுக்குள்ளே வறுமையை நினைத்து வறுமையாக வெறுமையாக ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார். இது உத்தர நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள். அதே மாதிரி மாமிசத்தில் பற்று கொண்டவர்கள் பல பேர் இருக்காங்க, இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் டாம்பீரிய குணம் உள்ளவர்கள், இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள் உத்தர நட்சத்திரத்திலே டாம்பீரிய குணம் உள்ளவர்கள், கொஞ்சம் அறிவு ஈகோ உள்ளவர்கள் அப்படின்றாங்க. ஏன்னா திறமை அதிகமாக இருக்கும், படிப்பு அதிகமாக இருக்கும், அதனால் வரக்கூடிய அலட்சியம் அதிகமாக இருக்கும், ஈகோ அதிகமாக இருக்கும். அந்த அலட்சியத்தினால் அவர்களுக்கு சில சில சந்தர்ப்பங்களில் வரக்கூடிய பிரச்சனை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தைரியசாலிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. மிக்க மிக தைரியத்தை உடையவர்களாக இருப்பார்கள், தைரியசாலிகள் இவர்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியசாலிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். அடிவயிற்றில் வரக்கூடிய லேடிஸாக இருந்தால் அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. இது சாதாரணமாக உத்தர நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லக்கூடியது. இவர்களுக்கு ஈக்குவேட் பண்ணுற மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாத நாராயண மரம். கிராமங்களில் நிறைய இருக்கும் சார். எப்படின்னா முருக்கை மரம் மாதிரியே, முருங்கை முருக்கை மாதிரியே வாதநாராயண மரம் பார்க்கறதுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏறி காலை வச்சோம்னா பொடுக்குன்னு உடஞ்சிரும் வாதநாராயண மரம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு மரம் வாதநாராயண மரம். அதை ஈக்குவேட் பண்ணுறாங்க. அதாவது இவங்க இது என்ன அர்த்தம்னா, இரண்டாம் பாதத்தவர்கள் பார்க்கறதுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே உடஞ்சிருவாங்க. மனசுக்குள்ள அவ்வளவு என்ன சொல்கிறது வன்மமே இல்லை சார். அடுத்தவனை இது பண்ணோம் அப்படி இப்படின்னு டாம்பீரிய குணம் இருந்தால் கூட வன்மம் இருக்காது. அப்படியே டக்குன்னு இளகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஓர் உதாரணமாக சொல்லக்கூடியது. இது உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு. அடுத்தது உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்? பேசிக்காக கன்னி ராசிக்குள்ள தன்மைகள் நமக்கு இருக்கும், உத்தர நட்சத்திரத்திற்குள்ள தன்மைகள் நமக்கு இருக்கும். அதில் கூட சில சில தன்மைகள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னது? தெய்வீக தேவாலய வழிபாடு கொண்டவர்களாக. ஏன்னா புதன் இல்லையா, புதன் வந்து சம்பந்தப்பட்டது, அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வழிபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒழுக்கம் சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஆச்சார சீலர்களாக இருப்பார்கள்னு சொல்லுவாங்க. ஒழுக்கம், ஒழுக்கம்னா தெரியும் நமக்கு. சில விஷயங்கள் கிட்டையே வரக்கூடாது அப்படின்னா கிட்டையே வராது, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை சார். ஆனாலும் சில பேருக்கு ஒழுக்கம் அற்ற தன்மை, ஏன்னா அது நம்முடைய ஜாதக கட்டம், நம்முடைய கர்மாவை வருவது, அதெல்லாம் தள்ளி வைத்து விடும். பேசிக்காக ஒழுக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். விவசாயத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆடு மாடு வளர்கள் கன்று வளர்ப்பதில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். பேசிக்காகவே உண்மை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக பொய் பேச மாட்டாங்க சார். உங்களுக்கு பொய் பேச தெரியாது, வராது. சமயத்தில் பொய் பேசி மாட்டின்றுவாங்க, ஏடா கூடமாக பேசி மாட்டிப்பாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஆஹா அப்படியே திரு திரு திருன்னு முழிப்பாங்க. பொய் பேசிடுவான், அது திரு திருன்னு முழிப்பான். எதிர இருக்கிறவன் புத்திசாலியாக இருந்தால் கண்டுபிடிச்சிடுவான், இல்லைன்னா விட்டுருவான். இன்னும் இவன் கொஞ்சம் புத்திசாலி, அதை டக்குன்னு உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் உத்தர நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா தவற மாட்டாங்க. உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நீ தரேன்னா தந்துடுவாங்க. அது உத்தர நட்சத்திரத்திற்கே உள்ள தன்மை, கன்னி ராசிக்கே உள்ள தன்மையும் கூட சொல்லலாம். ஏன்னா புதனுடைய நட்சத்திரம். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் புதன் வந்து அலிகிரகம் என்று சொல்வார்கள். அதனால அந்த கிரகம் சூரியனோடு சேர்ந்தோறும் சூரியனால் பார்க்கப்பட்டோ இருந்தால் அதனுடைய தன்மை வேறு, சாதாரணமாக இருந்தால் தன்மை வேறு. அதனால் இது யாரும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்க லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இதெல்லாம் நம்ம அடுத்து வரக்கூடிய காணொலிகளை நம்ம பார்க்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். அந்த ஏன்னா புதனை பற்றி நம்ம தனியாக போடச்சு நமக்கு வந்து இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் ஒன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன நன்மை, இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன நன்மை, மூன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன நன்மை, இப்படின்னு தனித்த ஒரு காணொலி நான் அடுத்தது போட போகிறேன். அதனால் இதையெல்லாம் நமக்கு என்னுடைய என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ரெகுலராக இந்த காணொலிகளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலான்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன். இப்போது நமக்கு இரண்டாம் பாதம் அப்படின்னா மூன்றாம் பாதம்னா இந்த மூன்றாம் பாதத்திற்குரிய மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம், கதம்ப மலர்னு சொல்கிறோம். நான்காம் பாதத்தை பார்ப்பதற்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம பேசிக்கலாம். அதாவது மூன்றாம் பாதத்தினுடைய மலர் கதம்ப மலர், அதே சமயத்தில் எட்டி மரம் அப்படிங்கிறாங்க. எட்டி காயா கசக்கும், எட்டி அவ்வளவு கசப்பானது, எட்டி மரம் அவ்வளவு மேன்மையானது ஒரு மரம். ஏன்னா வேப்ப மரம் கசக்கக்கூடியது, ஆனால் அதனுடைய தன்மை வேறு. எட்டிக்காய் கசக்கும், இதனுடைய தன்மை வேறு. எட்டி மரம்னு ஈக்குவேட் பண்ணுறாங்க. இப்போது நமக்கு யாருக்காவது தானம் கொடுக்கணும்னு கொஞ்சம் பெட்டராக இருக்கிறவங்க தானம் கொடுக்கணும்னு யோஜனை பண்ணாங்கன்னா பசுமாடு தானம் கொடுக்கறது நல்லது. எருது வாங்கி தானம் கொடுப்பதும் நல்லது. ஏன்னா நமக்கு ஈக்குவேட் பண்ணுறது எருது, உத்தர நட்சத்திரத்துக்கு எருது. அதே மாதிரி தெய்வங்கள் வணங்கணும் அப்படின்னா நமக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை வணங்கி வருதல் ஏற்றம் தரக்கூடியது. அதே சந்தர்ப்பத்திலே மகாலட்சுமியை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. மகாலட்சுமி அப்படின்னா விஷ்ணு கோயிலில் போனோம்னா சுற்றி வரைச்சே மகாலட்சுமி சன்னதி இருக்கும் பெருமாளுக்கு இந்த பக்கம். யூஸ்வலாக இப்போ தெற்கு பார்த்த கோவில் அப்படின்னா தென் மேற்கு மூலையில் மகாலட்சுமியினுடைய சன்னதி இருக்கும். நீங்கள் எந்த கோவில் போனாலும் பார்க்கலாம், உள்ளுக்குள்ளே போகச்சே மேலே இருக்கக்கூடியது மகாலட்சுமி, கஜலட்சுமி தான் இருக்கும் எல்லா கோயில்லையும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம வந்து இப்போது பேலஸ் போகிறோம் இல்லையா, எல்லா பேலஸும் மகாராஜா பேலஸ், மைசூர் அரண்மனை, மைசூரில் போச்சு மகாராஜா அரண்மனை தான் பே பேலஸ். போயிருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ரூம் வாசல்லையும் மேலே பார்த்தீங்கன்னா கஜலட்சுமியினுடைய ஃபோட்டோ இருக்கும். சிற்பத்தால் செய்தது, மரத்தால் செய்தது, இப்படி கஜலட்சுமியினுடைய ஃபோட்டோ கட்டாயம் இருக்கும் எல்லா ரூம் வாசல்லையும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேயுமே தவறாது. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் மகாராஜாவுடைய அரண்மனை. அந்த மாதிரி மகாலட்சுமியை வணங்கி வருதல் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவள், புத்தியை தரக்கூடியவள், செல்வத்தை தரக்கூடியவள் மகாலட்சுமி. அதே மாதிரி குரு ஈக்குவேட் பண்ணுறது குரு. குருவும் நான் முதலே சொன்னேன், உபயராசிகளில் ரெண்டு தான். உபயராசினால இந்த பக்கம் புதன், இந்த பக்கம் குரு. அதனால் குருவை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது.
நான் வேற ஒரு காணொலியில் எப்படி குருவை வணங்கணும், நமக்கு எந்த சந்தர்ப்பத்தில் குருவை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போது சித்திரை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு வச்சு நம்ம உத்தரா நட்சத்திரத்தில் பார்க்கச்சு உத்தரத்திற்கு நம்ம ராகு, குரு, சனி இதுதான் மெயினாக இருக்கும். ஏன்னா இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முதல்ல நம்ம சூரிய திசையில் பிறந்தவர்கள். சூரியன் சந்திரன் போக கிட்டத்தட்ட ஒரு பத்து மூணு பதிமூணு இருபது வயசுக்கு மேலே நமக்கு ராகு திசை வரலாம். ஸோ ராகு பதினெட்டு, குரு சனி புதன். நம்ம இருக்கக்கூடிய திசைகள்னா ராகு, குரு, சனி, புதன். முதல்ல இந்த புதன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஸ்திதியில் இருக்கான், தனியாக இருக்கானா, அஸ்தங்க அதாவது சூரியனோட சூரியன் சம்மந்தப்பட்டு இருக்கானா, தனியாக இருந்தானா தனி புதன் ஏற்றம் தரக்கூடியவன். ஒரு சில இடங்கள் வேற இருக்குது சார், மூன்று ஆறு ஒம்பது இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. சரியா? அடுத்தது தசாநாதன், ராகு தசாநாதன் எங்கே இருக்கான், குரு எங்கே இருக்கார்? ராகு, குரு, சனி, புதன். இதில் தசாநாதன் ரொம்ப முக்கியம் சார். எந்த திசை நம்மளுக்கு நடக்கிறதோ அந்த தசாநாதனை நாம் வேண்டி வர வேண்டும். இப்போ குரு தசைனா குருவையோ, சனி தசைனா சனியையோ வேண்டி வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. எந்த நாளாக இருந்தாலும் மகாலட்சுமிக்கு ஏற்றம் தரக்கூடியதாக மகாலட்சுமி பிறந்த தினம் திங்கட்கிழமை நவமி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் திங்கட்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. திங்கட்கிழமை நவமி வரும்போது, நவமி இருக்கும்போது மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்தரம் சொல்லி வருதல் ஏற்றம் தரக்கூடியது. அப்பொழுது நாம் வந்து உத்தர நட்சத்திரக்காரர்கள் கதம்ப மலரை யூஸ் பண்ணணும். கதம்பம், சரியா? கதம்பத்தை யூஸ் பண்ண வேண்டும். அடுத்தது நமக்கு ஒரு காரிய சித்தி ஆகணும் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு இருபத்தி ஓரு திங்கட்கிழமை விளக்கேற்று ஈவினிங் ஏழு டு எட்டு மகாலட்சுமி காயத்ரி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம் சொல்லி வரலாம். இருபத்தி ஓரு வாரம் நம்ம சொல்லி வந்தோம்னா எல்லா விதமான நம்ம நினைக்கக்கூடிய சாத்தியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணும்போது கதம்ப மலரை சேர்த்து அர்ச்சனை பண்ணுவது, ஒரு அபிஷேகம் பண்ணுற போது மகாலட்சுமிக்கு நிச்சயமாக தேன் அபிஷேகம் கூடயே வச்சுக்கோங்க. எதை செய்தாலும் தேன் அபிஷேகம் கட்டாயம் தேவை. பால், தயிர் கூட தேன் அபிஷேகம் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. இதெல்லாமே செஞ்சு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை தரம் இன்னும் மேம்பட்டு இருக்கும். இப்போ அடுத்தது நான்காம் பாதம் போகலாம். உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்? பேசிக்காக இதுக்கு மட்டும் சொல்கிறாங்க, இளம் வயதிலேயே சில இழப்புகளை சந்தித்தவர்களாக இருப்போம் அப்படின்னு. எந்த விதமான இழப்புகள் நீங்களே யோசிச்சுக்கோங்க, நான் அதை சொல்லலை. நண்பர்கள் இழப்பாக இருக்கலாம், தாய் தந்தை இழப்பாக இருக்கலாம், சகோதர சகோதரர்கள் இருக்கலாம், இல்லை நம்ம உடம்புலையே ஒரு சின்ன நகம் போயிருக்கலாம், உறுப்பு போயிருக்கலாம், அல்லது அந்த மாதிரி சில இழப்புகள். சின்ன வயசில் நம்முடைய சொத்து சுகம் போயிருக்கலாம். இப்படி பலவித இழப்புகளை சந்தித்தவர்களாக இருப்பார்கள். சின்ன சின்ன இழப்பு, கன் கம்பல்சரி இல்லை. அடுத்தது நன்றி மறக்காதவர்களாக இருப்பார்கள். ஒருத்தன் ஒரு நன்றி ப ஒரு விஷயம் செஞ்சுட்டான் அப்படின்னா அதை மறக்கவே மாட்டான் சார். நல்லது பண்ணினான்னா உத்தர நட்சத்திரக்காரர்கள் என்றென்றும் மறக்கவே மாட்டார்கள். அப்படி மறக்காத எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள் உத்தர நட்சத்திரக்காரர்கள். இது உத்தரத்திற்கே உரிய தனித்தன்மை. அடுத்தது இந்த சில சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் ஈகோ அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். நம்ம வந்து புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கும், அதனால் ஈகோ அதிகமாக இருக்கும். அதே புதன் லக்னாதிபதி சரியாக இல்லை அப்படின்னா அந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் மனமாற்றம் இருக்கக்கூடியவர்களாகவும் பிறரை மதிக்காதவர்களாகவும் தூஷணை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புதனுக்கே உரிய மைனஸ் பாயிண்ட் சிலது அவன் எங்கே இருக்கான், கட்டத்தில் இருக்காங்கிறத பொறுத்து. ஏன்னா புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் சார். அதனால் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் கன்னியனுடைய தன்மைகள், ராசியனுடைய தன்மைகள், உத்தர நட்சத்திரத்தினுடைய தன்மைகள், அதிலேயே உத்தரத்தினுடைய நான்காம் பாதத்தினுடைய தன்மைகள், இதையெல்லாம் பார்க்குறோம். இந்த நான்காம் பாதத்தினுடைய தன்மையில் லோன்லினஸ் ரொம்ப அதிகமாக தனித்தன்மையை லோன்லினஸ் விரும்பக்கூடியவர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக, சில சமயத்தில் நம்மளையும் அறியாமல் லோன்லினஸ் வந்துடும். ஃபாரினில் போய் வேலைக்காக ஃபாரினுக்கு போவோம், சுற்றி வட்டாரத்தில் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லாம் போனால் யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு ரூமில் நாம் பாட்டும் தனியாக இருப்போம், அடுத்த ரூம் இன்னொரு பக்கத்து ரெண்டு மூணு இடத்துல தள்ளி இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். சில சில நர்வஸ் கம்ப்ளைண்ட்ஸ் கொண்டவர்களாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சில அது தவிர நமக்கு வந்து அப்டமன் பெயின் இருக்கக்கூடியவர்களை அடிவயிறு சம்பந்தப்பட்ட நோய் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. அதற்கேற்பட்ட செலவுகள் செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நமக்கு இந்த நான்காம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு எப்பயும் அதிகமாக பணம் சேர்த்துக்கணும், எப்பயும் பர்ஸு பாக்கெட்டில் ஒரு நூறுரூவா இருந்துகிட்டே இருக்கணும், அடுக்கடுக்காக பணம் இருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள். அந்த பணம் சேர்க்கறதுல, பணத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடியதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக உள்ளவர்கள் உத்தர நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள். அதே மாதிரி வீடு மாறிட்டே இருக்கணும். ஒரு இடம் வீட்டு ஒரு இடம் மாறணும், இடம் மாற்ற முடியல வீட்டிலேயே சோஃபாவை இப்படி போடலாம், டேபிளை அங்கே போடலாம், டேபிளை இங்கே போடலாம், இப்படி மாற்றி மாற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தான் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பேசிக்காக இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாமே உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு. இப்படியாக நம்முடைய வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னா நான் முதலே இதற்கு முன்னாடி நான் இந்த காணொலியிலே சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு வந்தோமே ஆனால் நிச்சயமான நம்ம எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து ஓரளவுக்கு உணர்ந்து அதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையை அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கொஞ்சம் சரி பண்ணிட்டு போகலாம். இந்த செருப்பு தேஞ்சிருத்தா செருப்பு தேஞ்சிருத்து பார்த்துட்டு வேற ஒரு செருப்பு வாங்கிக்கலாம், இல்லை நல்ல ஷூவாக வாங்கிக்கலாம். இந்த பேண்ட்டுக்கு ஏற்ற ஷூவாக, இந்த பேண்ட்டு நம்ம அதிகமாக பிளாக் பேண்ட் போடுறோம், பிளாக் ஷூவாக வாங்கிக்கலாம். இப்படி நம்முடைய வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்தி கொள்வதற்காகத்தான் இந்த காணொலிகள் அமைந்திருக்கின்றன. இதே மாதிரி வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.